முப்பத்தைந்தாம் முப்பத்தைந்து வியாழக்கிழமை வாரந்தோறும் சந்தித்திருக்கவும் நேற்று சந்தித்திருக்க வேண்டும். நேற்று சந்திப்பதற்கு பதிலாக இன்று சந்திக்கிறோம். வெள்ளிக்கிழமை. ஊடக நண்பர்களை தைலாவர தோட்டம் அதில் வசிக்கின்ற நான் எப்பொழுதும் போல அன்போடும் பாசத்தோடும் உங்களை வரவேற்கிறேன். இந்த கூட்டம்
என்னண்ணா சொல்.
திடீரென்று ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் அல்ல. திட்டமிட்டு
ஒரு நிமிஷம் கொஞ்சம்
ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு
அண்ணா லோகோ லோகோ வைக்காதீங்கண்ணா. அண்ணா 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 லோகோ தெரியுதுண்ணா, லோகோ வைக்காதீங்கண்ணா.
அட இருப்பா.
ஒரு வாரத்திற்கு
லோகோ எடுப்பா.
லோகோ என்னண்ணா?
வந்து வச்சுக்கிற லோகோ எடுப்பா.
அண்ணா லோகோ தெரியுதுண்ணா.
லோகோ தெரிஞ்சா என்னப்பா, மைக் ஆடியோ வேணாம்ப்பா.
அண்ணா
உங்களுக்கு ஆடியோ வேணா வெளில போ.
அப்படின்னா அண்ணா மைக் அண்ணா எடுங்கண்ணா.
எல்லாரும் விழுப்புரம் போறாங்க. எல்லாரும் மைக் வச்சுன்னு தான் இருக்காது.
தல தல கீழே இருக்கு, கீழே இருக்கு.
அண்ணா லோகோ எடுங்கண்ணா.
இன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், செயலாளர்கள், தலைவர்கள், மற்ற பொறுப்பாளர்கள் கூட்டம்
லோகோ அண்ணா கொடுங்கண்ணா, வைங்கண்ணா. அண்ணா லோகோ வைங்கண்ணா.
தல தல டிஸ்பிளே டிஸ்பிளே தல
தொடர்ந்து வன்னியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் கூட்டம்,
தல தல டிஸ்பிளே கொஞ்சம் மாட்டிட்டாங்க கொஞ்சம் பின்னாடி.
அண்ணா எனக்கு லோகோ தெரியுதுண்ணா, என் லோகோ இல்லை, அதனால நான் எப்படி எடுக்க முடியும்?
அடுத்து ஊடகம், அப்புறம் இளைஞர் சங்கம், மகளிர் சங்கம், மாணவர் சங்கம், பசுமை தாயகம், ஊடகம், இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கூட்டங்கள் இங்கே நடத்தப்படுகிறோம். இது முதல் கூட்டம்.
ஆ இப்போ லோகோ போட்டிங்களா? கொஞ்சம் பின்னாடி வந்து கேமரா பின்னாடி இருக்கு.
இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் ஐம்பது தொகுதிகளிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே வந்திருக்கின்ற பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு சோதனைகளை
இல்லை, உங்க முகம் நல்லா தான் தெரியுது உங்களுக்கு. அது என்ன
சோதனைகளை வேதனைகளை எல்லாம்
கேமரா வந்து எனக்கு ஃபுல்லாக எல்லாருமே முகத்துக்கு பக்கத்துலேயே போய்
தாங்கி
பேசாதீங்க.
நாளும் கட்சிக்காக, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக,
ஜூம் பட்டனே இல்லைண்ணா அது.
அந்த புதிய தலைமுறை லைஃப்.
அதிலும் குறிப்பாக
எவ்வளோ க்ளோஸ் எப்படி எடுக்குது
ஐம்பது தொகுதிகளிலே
உங்களுக்கு தான், எனக்கு தான் உங்களுக்கு தெரியுது.
நாம் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற வகையிலே அவர்களுக்கு ஆலோசனை நான் சொல்ல, அவர்களது ஆலோசனையை நான் கேட்க,
ஏன்னா மைக்கு அது நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் அது நான் சொல்கிறேன், மூஞ்சி கிட்ட பேச முடியும் வச்சு கேமராமேனா கேமராமேன் இவ்வளோ கிட்ட
நாம் ஆள வேண்டும். நாம் ஆண்டால்தான் தமிழ்நாட்டு மக்கள் நலமோடு மகிழ்வோடு வறுமை இல்லாமல் வாழ்வார்கள், சமூக நீதியோடு வாழ்வார்கள் என்ற நோக்கிலேதான் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. அந்த வகையிலே ஒரு மிக பிரமாண்டமான மாநாட்டை மாமல்லபுரத்திலே
லைட்டாக தெரியுமா? கேமரா கொஞ்சோண்டு கேமரா கேமரா கேட்கறான். அது ஒரு கேமரா எனக்கு வருதுண்ணா, எல்லாமே மூஞ்சிக்கிட்டு போயிடுவேன். இல்லையா?
பத்து லட்சம் மக்கள் கூடிய மாநாட்டை நீங்கள் ஊடகங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே அதற்கு அடுத்த கட்டமாக இன்றைக்கு மாவட்ட தலைவர்களுடைய கூட்டம், அதாவது ஃபாலோ அப் என்று சொல்வார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும், ஐம்பது தொகுதிகளிலே நாம் படுத்துக்கொண்டே ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்பது என்று சொல்லுவோமே, அது மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிக்கிறது எப்படி என்ற வித்தையை எனக்கு தெரிந்த வித்தையை அவர்களுக்கும் தெரிய சொல்லிக் கொடுத்திருக்கிறேன்.
அது எல்லாமே எப்படி அவர் வச்சுட்டாருண்ணா.
அதனால அந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்பது படுத்துக்கொண்டே ஜெயிப்பது என்று சொன்னால் ஐம்பது தொகுதியிலே ஒரு ஒரு மாதத்துக்கு தேர்தல் வைத்தாலும் அதில் குறைந்தது நாற்பது தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு இவர்கள் இவர்களுக்கு அறிவுரை சொல்ல, அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை நான் கேட்க, அதை இருவரும் ஐம்பது தொகுதிகளை வெற்றி பெறுவது எப்படி, எப்படி உழைப்பது என்பதை பற்றி யோசனைகளை பரிமாறிக்கொள்வதற்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன்.
இல்லை சார்.
அதனாலே உங்களுடைய வாழ்த்துக்கள், ஊடகங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பொழுதும் எனக்கு நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக நீங்கள் கொடுத்து வந்திருக்கிறீர்கள், கொடுக்கிறீர்கள், கொடுக்க போகிறீர்கள்.
ஏய் சைதே, லோகோ போட்டுக்கிறாங்க, நீ லோகோ எத்தனை வா. ஏய் அங்க இருக்கிற முன்னாடி இருக்கிறான் பாரு.
அதனால ஊடகங்கள் இல்லாமல் உலகமே இல்லை என்ற நிலைக்கு வந்த பிறகு அதனால உங்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு கொண்டு இந்த இவர்களை உற்சாகப்படுத்துவதற்கான இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்ததற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். உங்களுடைய உற்சாகம், நீங்கள் இதை வெளிப்படுத்த போகின்ற, உங்க ஊடகத்திலே வெளிப்படுத்த போகின்ற விதம்,
ரெண்டு கேமரா மேனாலும் ஒரு ஆள் லோகோ காமிங்க, ரெண்டு பேருமே காமிக்க மாட்டேங்க.
இப்ப அவர் விஷுவலை காமிக்கிறதா லோகோ காமிக்கிறதா?
இவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கூட்டப்பட்ட, அவருடைய யோசனைகளை கேட்பதற்காக கூட்டப்பட்ட இந்த கூட்டத்திலே அவர்களுடைய கருத்துக்களை நானும் கேட்டு சில கருத்துக்களை நானும் சொல்ல, கௌரவ தலைவர் போய் வரி அவர்கள் தியாக செம்மல்
அவரு தான் அங்க இருக்கிறாரு முன்னாடி. நான் இங்க விஷுவல் தானே இருந்தேன் இப்போ க்ளோஸ் அப்ப. லோகோ லோகோ செல்ல செல்ல
ஏ கே மணி அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். சட்டமன்ற
அவரு அவர் காமிக்கிறாரு.
நிரந்தர பொதுச் செயலாளர் நாலு முறையா
செல்லு செல்லு இருக்குண்ணா, செல்லு
இப்பொழுது நாலு நாலு முறை பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார்.
இல்லை, லைட்டாக கீழே இருக்கு கேமரா.
வலிதா நம்முடைய மாவீரன் மா க ஸ்டாலின், மாற்ற கோபி, பாண்டிச்சேரி கணபதி,
மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் வந்து.
மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மேகநாதன்.